ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இது நேற்று எடுத்த video, பையனோட பிறந்த நாளைக்கு முன்னாடி நாள் video. Husband வந்து நே முந்தா நேற்று நைட்டு தான் வந்திருந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் காலையில் பார்த்தா வீடு பின்னாடி வந்து ஃபுல்லாக ரொம்ப குப்பையாக இருந்தது. ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த மம்மட்டி வேலை வந்து கொஞ்சம் தெரியாது. இப்போ தான் வந்து ஒடிஷாவுக்கு வந்த அப்புறமா அடுப்பில் சமைக்கவே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு இப்போ நல்லா சமைக்கிறேன் அடுப்பில். இந்த வேலைகளெல்லாம் கொஞ்சம் தெரியாது அப்படின்றதுனால நான் செய்யறதில்ல. அதோடு வந்து உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணதுனால அதனால் குப்பையெல்லாம் அப்படியே இருந்தது. பெருக்கி இங்கே வச்சுருந்தேன் ஓரமாக. அடிக்கடி வந்து நெருப்பு வச்சுருவேன். ஆனால் மழையாக இருந்ததுனால தொடர்ந்து நெருப்பு வச்சாலுமே அப்படியே வந்து அணைஞ்சு போயிருந்தது. அடிக்கடி வந்து அந்த மாதிரி ஆகிட்டு இருந்ததுனால சரின்னு சொல்லி அப்படியே ஒரு ஓரமாக இருந்தது. அப்புறமா பார்த்துக்கலான்னு Husband வந்து காலையில் பார்த்த உடனே பூச்சியெல்லாம் வந்துடும், குழந்தைங்க வச்சுக்கிட்டு எப்படி இப்படி கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்ச உடனே இந்த வேலை தான் முதல்ல பார்த்தாரு. எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணி அந்த பக்கம் ஓரமாக போட்டு நெருப்பு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து துணியெல்லாம் நேற்று ட்ரெயின்லேருந்து ட்ராவல் பண்ணி வந்தது, அப்புறம் சாப்பாடு கொண்டு வந்த டிஃபன் இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி துவைச்சிட்டு அந்த டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து அம்மா சாப்பாடு செஞ்சு கொடுத்துருந்தாங்க. தக்காளி சாதம், பரோட்டா எல்லாம் அந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களை வந்து டியூஷனுக்கு கிளம்ப சொன்னால் யாரும் போகல. அது எப்படி போவாங்க, அவர் வந்திருக்காரு, அதனால் விளையாடிட்டு இருந்தாங்க. பகவத்கீதை படிச்சுட்டேன். கோயிலுக்கு போயிருக்காங்க மூணு பேரும். குளிச்சுட்டு சாமி பூஜை பண்ணிட்டேன். காலையிலேயே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டாணி வேக வச்சுருக்கேன். ஆக்சுவலாக வந்து பட்டாணி குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இங்கே வீட்லேயும் பூஜை பண்ணிட்டேன் சாமிக்கு. பட்டாணி குழம்பு வந்து பட்டாணி வேக வச்சு அதை தட்டில் கொட்டி அதில் இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறமா குழம்பு செய்யணும் எங்கள் மாமனார் சாப்பிட்றதுக்கு. அதை வந்து சமைக்க போவேன். பட்டாணி வந்து அடுப்பு மேலே வச்சுருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டார் வெளியில். ஹஸ்பண்ட் வந்து வெளியில் ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் நெருப்பு வச்சு இந்த மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக பெருக்கிட்டு நான் இந்த பக்கம் சமையல் ரூமும் வந்து கொஞ்சம் ரெடியாக இருந்தது. பையனோட பிறந்த நாளுக்கெல்லாம் ரெடி பண்ணோம் அப்படின்றனால பட்டாணி வந்து வச்சுருக்கேன். நான் இந்த குக்கர் வந்து வாங்கியே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுங்க. கல்யாணம் ஆன புதுசில் வாங்கினது. இது கொஞ்சம் அடிக்கடி மக்கர் பண்ணுது. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு ஒரு சில டைமில் யூஸ் பண்ணிடுவேன் அட்ஜஸ்ட் பண்ணி. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து போட்டு அப்புறமா விசில் வந்தது. ஒரு நாலு விசில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பட்டாணி குழம்பு செய்கிறது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மூணு பேரும் ஹஸ்பண்டும் பையனும் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நல்லா ஜாலியாக பேசிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து சொன்னார், நாளைக்கு வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு லீவ் போடணும், அதனால் இன்றைக்கி ஸ்கூல் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் பின்னாடி பின்னாடி சுற்றிட்டே இருந்தாங்க. சரிப்பா கடைக்கு போகணும் அப்படி இப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா காலையிலைக்கு வந்து டீ போட்டுட்டு பொரியும் கொஞ்சமாக வந்து காராசம் வந்து கொடுத்தேன் ஹஸ்பண்டுக்கு சாப்பிட்றதுக்கு.
பட்டாணி குழம்பு செய்யணும். சரி டீ மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் சாப்பிடுவார். எங்கேயாச்சும் உடனே வெளியில் கிளம்பிடுவார். ஊருக்கு வந்தாலே அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு கதை பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் சரின்னு சொல்லி ஃபஸ்ட்டு டீயும் பொரியும் கொடுத்துட்டேன். அவர் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டாணி குழம்பு இப்படி தான். இப்படி வந்து பருப்பு நல்லா வெந்த அப்புறமா அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டி இந்த தோல் வந்து இப்படி எடுக்கணும். சூடாக இருக்குது, ஆனால் வந்து லேட் ஆகிடும், அப்பா வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். தோலெல்லாம் இப்படி எடுத்து தான் இந்த குழம்பு செய்யணும். ஆக்சுவலாக அந்த மேலே இருக்க தோல் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அப்பாவுக்கு வந்து கொடுக்கணும். ஏன்னா பல்லில் வந்து தோல் இருந்தால் ஒட்டிக்கும், அதனால் சாப்பிட முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் செய்கிறது. ஒரு சில டைமில் நான் செஞ்சு கொடுப்பேன், ஒரு சில டைமில் ஓரக்குத்தி செய்வாங்க. ரெண்டு பேருமே ஒரு சில டைமில் மாற்றி மாற்றி செஞ்சு கொடுப்போம். இப்போ வந்து அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, அதனால் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். தோல் வந்து இப்படி எல்லா பட்டாணியுமே ரிமூவ் பண்ணணும். ஜஸ்ட்டு ஒன்றோ ரெண்டோ இருந்தால் பரவாயில்ல. இதுதான் வந்து மாலை தினமும் வந்து காலையில் மாமனாருக்கும் மாமியாருக்கும் ரெண்டு பேருக்குமே வந்து காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லலாம். இதில் வந்து அவல், வறுத்த அவல் வந்து இதுக்குள்ளே போட்டுட்டு குழம்புல சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை, அதனால் இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. நான் வந்து இந்த தோல் வந்து நல்லா சுட சுட இருக்குது, ஆனாலும் பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டா அப்பா வந்து பசியாக வருவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், காலையில் நாலு மணிக்கு கோயிலுக்கு போவாங்க. இப்போ சீக்கிரமாக வந்துடுவாங்க. நாலு மணிலேருந்து பத்து மணி ஆகிடும். அவங்க ஒரு சில டைமில் ஒம்பது மணி, ஒரு சில டைமில் பத்து மணி. அதனால் வந்து பத்து மணிக்கு மேலே அந்த மாதிரி. அதனால் சரி சீக்கிரமாக செஞ்சு வச்சிடலாம், ஆனால் லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, நம்ம முதல்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தோல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து குழம்பு செஞ்சுட்டேன். ஆனால் குழம்பு செய்கிறது ஈஸி தாங்க. பட்டாணி தோல் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே குக்கரில் வைக்கும்போது மேலேயே பாதி தோல் வந்துடும். அதை நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து செஞ்சுக்க வேண்டியதான். இந்த மாதிரி தோல் வந்து இப்படி மிச்ச பட்டாணியில் நிறைய இருக்குது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் அழுத்தின மாதிரி பண்ணி எடுத்துடுறது. அதுக்கப்புறமா அப்பாவுக்கு குழம்பு செஞ்சு கொடுத்துட்டேன். மாமியார்கிட்டே எடுத்துகிட்டு போனாங்க. நான் வந்து லைவ் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்க. ஒன் ஹவர் லைவ் பண்ணேன். பதினோரு மணிக்கு வந்து சமைக்க ஆரம்பித்தேன். ஒரு மணிக்குள்ளே சாப்பாடு செஞ்சேன். இது வந்து நிலத்தில் வர அதே குண்டரிசி தாங்க. சாப்பாடு வந்து அந்த பக்கம் மாமியார் வந்து மாமியாருக்கும் மாமனாருக்கும் எங்கள் மூத்தாருக்கும் சேர்த்து சாப்பாடு மட்டும் செஞ்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து நான் அடுப்பில் விறகு வந்து வச்சில்ல அப்படின்றதுனால அந்த பக்கம் அடுப்பில் வந்து செஞ்சுருவாங்க. டால்மா செஞ்சுருக்கேன். அது வந்து கோஸு உருளைக்கிழங்கு டால்மா. அதுக்கப்புறம் இது வந்து கீரை உருளைக்கிழங்கு சேப்பக்கிழங்கெல்லாம் போட்டு சிந்துலா அப்படின்னு சொல்லி ஒரு ரெசிபி. அதுக்கப்புறம் இது வந்து பன்னீர், ஹஸ்பண்ட் வந்து பன்னீர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்கணும் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர் வாங்கிட்டு வந்தார். எப்போவுமே வந்து அந்த பக்கம் வீட்டுக்கு எல்லாமே எது செஞ்சாலும் கொடுக்குறது. இப்போ அவங்க வேறு இல்லை, அதனால எல்லாமே அதிகமாக வந்து செஞ்சுருந்தேன். அவங்களுக்கும் சேர்த்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு அதுக்கப்புறம் மூத்தாருக்கு எல்லாருக்கும் சேர்த்து சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஏற்கனவே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சீத்தாப்பழம் சீத்தாப்பழம்னு சொல்லி. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு டால்மா வந்து மறுபடியும் பரிமாறி இதை வச்சுட்டேன். இது வந்து இவ்வளோ இவ்வளோ போட்டு வச்சுருக்கேன் அந்த பக்கம் கொடுக்கறதுக்கு.
டால்மா, அப்புறம் கீரை, அதுக்கப்புறம் பன்னீர் எல்லாத்தையும் பாதி பாதி பரிமாறிட்டு வெளியில் வந்து பார்த்தா அப்பா இன்னும் வரல. ஏன்னா அப்பா வந்து பத்து மணிக்கு வந்து இன்னொரு கோயிலுக்கு கிளம்பியிருக்காங்க. அங்கேருந்து வர வரைக்கும் ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே அப்பா வர வரைக்கும் சாப்பிட மாட்டார். அவங்க வந்தால் அப்புறமா தான் சாப்பிடுவார். அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். அது வெளியில் இருக்கும்போது நம்ம டைமிங் வேலை அப்படின்றதுனால சாப்பிட்றது. ஆனால் இங்கே ஊரில் இருக்கிற டைமில் வந்து கண்டிப்பாக வந்து அப்பா வரட்டும், அவங்க இந்த வயசில் போய் எல்லா பக்கமும் சுற்றிட்டு வராங்க, அதோடு வந்து அவங்க பெரியவங்க முதல்ல சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தார். பசங்கள்லாம் வந்து கூப்பிட்டு கோலி விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த கோலி விளையாடின video நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஆனால் எனக்கு தான் அந்த பே புரியவே இல்லை என்னன்னு சொல்லி நான் அப்புறமா video அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா அப்பா வந்து இந்த சாப்பாடு கொண்டு வந்தாங்க. இது வந்து மஞ்சத்தூள் போட்டு கெச்சடி அப்படின்னு சொல்லுவாங்க. தேங்காய் துருவெல்லாம் போட்டு புழுங்கல் அரிசியில் செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. இப்போ என்னென்ன சாப்பிட்டோன்னு பார்க்கலாம். பன்னீர், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், பச்சை மிளகா, உப்பு, சாதம், டால்மா, கீரை, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் பன்னீர். இது வந்து கெச்சடி சாப்பாடு நான் சாப்பிட போகிறேன். சாப்பாடு வந்து ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு பசங்களுக்கும் இவ்வளோ வந்து பரிமாறியிருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் ஸ்கூலில் சாப்பிடல, அவங்க அப்பா வந்திருக்காங்கனால வீட்டிலேயே வந்து சாப்பிடணுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவரையும் சாப்பிட சொல்லிவிட்டு நான் சாப்பிடுங்கன்னு சொன்னேன். சரி பசங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பசிக்குது சீக்கிரமாக சாப்பிடுங்க அப்பா நான் ஊட்டி விடுறேன்னு சொன்னால் அப்பா தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டாரு பொறுமையாக. அப்புறம் நானும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எல்லோரும் சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து எப்போவும் போல் வீடு வாசல்லாம் பெருக்கி சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வீடு வாசலில் விளக்கேற்றிருந்தேன். ஆக்சுவலாக கோலி விளையாடும் போது விளக்கு வந்து ஆல்ரெடி கொஞ்சம் மண்ணாக இருந்தது. அது வந்து கொஞ்சம் இதுவாகிடுச்சுனால உரமாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா விளக்கேற்றி சாயங்காலம் ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் அஞ்சு மணிக்கே வந்து பொழுது போயிடுது. இப்போ வந்து அஞ்சு மணி ஆக போகுது. இருட்டான மாதிரி இருந்தது. நல்லா விளக்கேற்றி சாமி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துளசி மடத்துலேயும் பூஜை பண்ணி வீட்டுக்குள்ளேயும் சாமிக்கு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதை படிச்சிருந்தேன். பகவத்கீதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா பசங்க வந்து ஈவினிங் டியூஷனுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்கள படிக்க சொல்லிவிட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வேணுமானா அப்பா ஏதாவது வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. பால் பொரி இருக்குது சாப்பிடுங்கன்னு சொன்னால் கேட்கல. சரி அவர் வந்திருக்காரு ஊருக்குன்றதுனால கண்டிப்பாக ஏதாவது சாப்பிட்றதுக்கு வெளியில் போனால் வாங்கிட்டு வருவார், அவங்களுக்கு தெரியும். அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் டீ போட்டுட்டு ஹஸ்பண்டுக்கு கொடுத்தேன், மாமனாருக்கு கொடுத்துட்டு பிஸ்கெட்டு மிக்சர் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஹஸ்பண்ட். அதெல்லாம் கொடுத்து அப்பாவுக்கு ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் அதெல்லாம் கொடுத்து அப்பா சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் அந்த பக்கம் போயிட்டு சும்மா அப்படியே சுற்றிட்டு வந்தாங்க. அதுக்குள்ளே வந்து நைட்டுக்கு சாப்பிட்றதுக்கு சூடு பண்ண மது பன்னீர் வந்து பாதி வந்து செஞ்சுருந்த மதியம், இன்னும் பாதி இருந்தது. அதை வந்து நைட்டுக்கு மறுபடியும் கொஞ்சமாக கேப்சிகம் இன்னொன்று கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டு செஞ்சேன். இந்த மாதிரி பண்ணால் பன்னீரோடு சேர்த்து கம்சிகம் சாப்பிட்ருவாங்க. அதனால் சரி உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறையமாக போட்டு செஞ்சுருந்தேன் பசங்க. நான் அதுக்கப்புறம் நான் இது சாப்பிடுவேன். இந்த சாப்பாடு வந்து அவங்க மூணு பேரும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் அதிலேயே பாதி தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெண்டு பேர் கூட விளையாடிட்டு அவங்களுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். இதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று ஃபுல் டே vlog. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட்டான புது விதமான வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.